புதன் சுக்கிரன் சேரும்போது என்ன கொடுக்கணும்னா, பழங்கால ஜோதிட நூல்கள்லாம் நீங்கள் ஆய்வு செஞ்சு படிச்சீங்கன்னா அதில் தெளிவாக சொல்லியிருப்பான். புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து நான்காம் இடத்துல இருந்தால் அப்படின்னு சொல்லுவான். நான்காம் இடம்ங்கிறது ஒரு ஜென்ரலாக ஒரு விஷயம். நான்காம் இடம் சுகஸ்தானம், ரெண்டுமே சுபகிரகங்கிறதுனால அந்த விஷயத்த சொல்கிறான். இருந்ததுன்னா அவங்களுக்கு மற்ற ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா தோஷங்களுமே நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ புதன்கிறது வந்து இளமையை குறிக்கிறது, சுக்கிரன் மகிழ்ச்சியை குறிக்கிறதுங்கிறதுனால இது ரெண்டும் சேர்ந்தா ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னா எத்தனை பேரோட ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு.
கண்டிப்பா.
இது அற்புதமான ஒரு இசையை தரக்கூடிய ஒரு யோகம். கலைவாணின்னு சொல்கிறோம்ல, கலை எப்படின்னா கலைகளை ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் குறிக்கக்கூடியது சுக்கிரன்.
ஆமா, ஆமா.
அதனால அதுக்கு கலை கிரகம்னு பேர். வாணின்னா காற்றுன்னு சொல்கிறோம்ல, இசை தானே காற்றாக வருது.
ஆமா.
இது ரெண்டும் சேரும்போது இது கலைவாணி யோகம். இவங்கெல்லாம் வந்து பாட்டு படிக்கிறது, பாட்டு கற்றுக்கிறது, இசை கற்றுக்கிறது முயற்சி பண்ணாங்கன்னா அற்புதமான டேலண்ட் அங்கே இருக்கும். இது ரெண்டும் சேரும்போது புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அதுவே கலைவாணி யோகம்.